பெருச அளவுக்கு விற்கிற எல்லா மால்ட்டுக்கும் குருவே இந்த நிகில் மகிழ் தான். நல்ல ஞாபகம் இருக்கு. பெரிய பேங்க்ல வேலை செஞ்சுட்டு இருந்தாரு. வேலையை விட்டுட்டு சொந்தமா செய்யணும்னு சொல்லிட்டு முதல்ல எனக்கு தெரிஞ்சு இந்த ஆன்லைன் ஸ்பேஸ்ல பீட்ரூட் மால்ட் கொண்டு வந்ததே இவர் தான். இந்திரம் கொண்டு வந்தாரு. அஹ் வாங்க நிகில் மகிழ்.
இன்னைக்கு அறுபது ப்ளஸ் தயாரிப்பில் கொண்டாந்து
மூணு ப்ராடக்ட் வச்சிருக்கும் போதே எனக்கு ஞாபகம் இருக்கு.
கொடுத்த அந்த ரேசார் பே தான் இன்ன வரைக்கும் என் வெப்சைட்டில் நான் ரேசார் பே மூலமாக சேல் பண்ணிட்டு இருக்கேன்.
இப்போ முன்னூத்தி நாற்பது பேருக்கு பண்ணிருக்கோம்.
மால்ட்டுலேயே இப்போ ஏழு வெரைட்டி கொண்டு வந்து, ஸ்ட்ராபெரியில் மால்ட்டு, மாதுளையில் மால்ட்டு, நிகழ் மகிழ்னா மால்ட்டுங்கிற அளவுக்கு பேர் எடுத்து வச்சிருந்தோம்.
ம். ம். ஆமா,
கார்லிக் ஊறுகாய் கொண்டாந்துருக்கிறோம், சாம்பிராணி கொண்டாந்துருக்கிறோம், ஷாம்பு கொண்டாந்து, நைட்டு தூங்குறதுலேருந்து காலைல எந்திரிக்கிற வரைக்கும் எல்லா ப்ராடக்ட்டும் நிகழ் மகிழ்.
Very good. Hindustan lever மாதிரி பெண்கள் நீங்க எல்லாம் ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கணும்னு சொன்னது. நல்ல பேங்க்ல வேலையில இருக்கும் போதே வேலையை வேணாம்னு உதறிட்டு சாதிச்சு யூடியூப்னு ஒரு பெரிய ஸ்பேஸ் இருக்காங்க சப்ஸ்கிரைபர்.
ஃபேஸ்புக்கில் ஹாஃப் லேக்ஸ் இருக்காங்க. இன்ஸ்டாகிராமில் வந்து ஒரு ஐம்பத்தி ஆறாயிரம் பேர், யூடியூப்ல ஒரு இருபத்தி ஒன்பதாயிரம்.
ரெண்டே கால் லட்சம் பேர் இருக்காரு. நல்ல இருப்பு சட்டியில போட்டு அவரே வறுத்து காட்டுவார், இப்படிதான் வறுக்கிறோம், இப்படிதான் பேக்கிங், அந்த மாதிரி ஒரு இந்த ஹம்பிள் பிகினிங்.
அது இன்ன வரைக்கும் காட்டிட்டு தான் இருக்கிறோம். பார்த்து பண்ணட்டும்.
நீங்க தைரியமா பண்ணுங்க பிசினஸ்.